அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு பேக் சைடு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேன்வாஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு, உயரம் வந்து பத்து இன்ச்சு வந்து வச்சுருக்கேன். அந்த டிசைன் கொடுக்குற அளவு பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்றரை இன்ச் அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு நம்ம எப்போதும் பாக்ஸ் மாதிரி போட்டு விடுவோம்ல, அந்த மாதிரி நான் போட்டு விட்டுக்கிட்டேன். போட்டு விட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பார்ட் ஷேப் வந்து நான் கொடுத்துக்கிறேன். பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. கரெக்டாக நம்ம கீழே பதிமூன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணியிருந்தோம்ல, அங்கே வந்து தான் நான் வந்து இந்த வளைவு போட்டிருக்கேன். அதே மாதிரி பத்து இன்ச்சுக்கு வந்து ஒரு கோடு வந்து நான் போட்டிருக்கேன்ல, அங்கேயும் வந்து நான் நெக் ஷேப் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கேன்வாஸில் அதை அப்படியே வரைஞ்சி விட்டுறலாம். கரெக்டாக கேன்வாஸ் வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வரைஞ்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும், நமக்கு வந்து குழப்பாது. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு வளைவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டிசைனுக்காக ஒரு வளைவு வந்து கொடுக்க போகிறோம். இப்போ வந்து கேன்வாஸை ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம வரைஞ்சி விட்டுருக்கோம்ல, அந்த லைனுக்கு அடுத்து வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிகிட்டே வர்றேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். கேன்வாஸில் நல்ல பின் வந்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து அங்கங்கே பின் வந்து போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நெக் கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து மாடல் ப்ளவுஸ்க்குனா கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நீட்டாக இருக்கும். அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக கிடைக்கும். நம்ம எப்படி வந்து கட் பண்ணுறோமோ நெக்கை அந்த ஷேப்பில் வந்து நம்ம தச்சும் முடிக்க முடியும், அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் வந்து நம்ம வளைவு வந்து போட்டு விட்டுருந்தோம்ல, அந்த வளைவை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அவுட்டரில் ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நமக்கு வந்து இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. இப்போ வந்து இது வந்து நெக்குக்குள்ளே வரும். இந்த இதை வச்சு எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் சாரீலேருந்து ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு வந்து நான் கிளாத் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து டிசைன் பண்ண முடியும், அதனால் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த பெரிய பீஸ் இருக்குல்ல, அதை வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த சின்ன பீஸ் வந்து நான் பார்டரில் வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அஞ்சு இன்ச்சு கட் பண்ணும் போது எனக்கு இந்த பார்டரும் சேர்ந்தே கட் ஆகுச்சு, அதனால் அந்த பார்டரில் வச்சுட்டு நான் வந்து அந்த சின்ன பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எப்பவும் போல் பேக் எப்படி அடித்து திருப்புவோமோ அதே மாதிரி நம்ம அடித்து திருப்பிக்கலாம். பாருங்கள், பேக் வந்து அந்த கீழே இடுப்பு பாகம் இருக்குல்ல, அங்கே மட்டும் நம்ம அடித்து திருப்பிக்கலாம். கேன்வாஸ் வச்சு யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து பழகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை வச்சு தைச்சாதான் வந்து நீட்டாக வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சுடிதாருக்கும் அந்த மாதிரி தான். சுடிதாருக்கும் நெக்கு டிசைன் பண்ணும்போது நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களோட ப்ளவுஸில் கூட கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கஸ்டமருக்கு கூட தைச்சி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தச்சு இடுப்பு பாகம் வந்து தச்சுட்டு அந்த லைனிங் மேலே ஓரமாக தையல் போட்டு திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்லேயும் ஓரமாக வந்து தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டுட்டு நம்ம எப்போதும் போல் சுற்றிலும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நெக்குக்கு வந்து தையல் போடக்கூடாது. ஏன்னா நம்ம கேன்வாஸில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை தான் வச்சு நம்ம நெக் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதனால் நான் சுற்றிலுமே வந்து தையல் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து நம்ம எப்போதும் போல் கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேக் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கேன்வாஸ் மேலே தையல் போட்டுகிட்டே வரலாம். இல்லைன்னா அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். அந்த அயன் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நடுவில் அந்த கேன்வாஸ் மேலே தான் நான் தையல் போடுறேன். கேன்வாஸ் மேலே ஒட்டி வந்து தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாத் மடித்து விட்டுட்டு வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஓரமாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு பெரிய நம்ம லேஸ் வச்சோம் அப்படின்னா அந்த பிசுறு எல்லாம் மறைஞ்சு வந்துடும். என்கிட்ட வந்து சின்ன லேஸ் தான் இருந்துச்சு கஸ்டமர் கொடுத்தது. அதனால் நான் பிசுறு எதுவுமே வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து மடித்து வந்து தையல் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி மடித்து தையல் போட வரல அப்படின்னா கேன்வாஸை ஒட்டி வந்து கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது அதில் லேஸ் வச்சிட்டோம் அப்படின்னா பிசுறு எதுவுமே தெரியாது. இப்போ வந்து அந்த பீஸில் வந்து சென்டர் நாச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக் சைட் பீஸ்லேயும் வந்து சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், சென்டர் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணோம்ல கேன்வாஸ் பீஸ், அதை வந்து இந்த மாதிரி கரெக்டாக சென்டர் வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. நான் வைக்கிறது பார்த்தீங்கன்னா கெட்ட பக்கம்தான் நான் வைக்கிறேன். கெட்ட பக்கமாக வச்சுட்டு கரெக்டாக கேன்வாஸை ஒட்டி தான் தையல் போடணும். கேன்வாஸ் மேலே வந்து தையல் போடக்கூடாது. தையல் போட்டதுக்கு அப்புறமா ஒரு கால் இன்ச் வந்து கிளாத் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன நாச் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பி எடுக்கும்போது அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இப்போ திருப்பி வந்து நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துட்டு நல்லா அந்த எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கோங்க. அந்த பிங்க் கலர் கிளாத் எதுவுமே நமக்கு வந்து வெளியில் தெரியாமல் கரெக்டாக அந்த கேன்வாஸ் வரைக்கும் மட்டும் நல்லா வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு ஓரமாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், தையல் போட்டு முடிச்சாச்சு. தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம இன்னொரு சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி அயன் பண்ணியிருந்தோம்ல, அந்த பீஸை இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான். ஓகே, தச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு லைனிங் கிளாத் வச்சுட்டு அது மேலே இந்த பீஸை வந்து வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து தச்சு எடுத்துக்கோங்க. எப்படி ஷேப் இருக்கோ அந்த ஷேப்க்கே வந்து தச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம தச்சு முடித்ததுக்கு அப்புறமும் நமக்கு அதே மாதிரி ஷேப்பில் இருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி சின்ன சின்ன நாச் வந்து போட்டு விட்டுட்டு இதை வந்து திருப்பி தச்சு எடுத்துக்கோங்க. இந்த எட்ஜில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், இந்த பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம பைப்பிங் கொடுத்துக்கலாம். இந்த பீஸில் வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கணும். அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த சைடில் நம்ம வந்து தைக்காமல் விட்டுருந்தோம், அதையுமே வந்து தச்சு விட்டுருங்க. நம்ம இந்த மாதிரி வச்சு தைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நான் பைப்பிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிங்க் கலர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். கடையில் வந்து டிஷ்யூ கிளாத்துன்னு சொல்லிட்டு நல்லா அந்த கோல்டன் கலர் கிளாத்து, அப்புறம் சில்வர் கலரில் இதெல்லாம் வந்து தனித்தனியாக மீட்டர் மீட்டராக விற்பாங்க. இந்த மாதிரி வந்து டிசைன் ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம பைப்பிங் கொடுக்கறது, டிசைன் பண்ணுறது, அதுக்கெலாம் வந்து நம்ம தனியாக அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். அதை வச்சு வந்து டிசைன் கொடுக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட அதுக்கும் சேர்த்தே வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பைப்பிங் கொடுக்கறதுக்காக என்கிட்ட இந்த கலர் கிளாத் இருந்தது, அதை வச்சுட்டு நான் வந்து பைப்பிங் கொடுக்க போகிறேன்.
கிராஸ் பீஸ் வந்து நல்லா க ஃபுல் கிராஸில் வந்து பீஸ் கட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கெட்ட பக்கமாக திருப்பி வச்சுட்டு பைப்பிங்கை பார்த்திங்கன்னா நல்ல பக்கமாக அடியில் வச்சுட்டு வந்து தையல் போட்டுகிட்டே வர்றேன். கொஞ்சம் கிளாத் வந்து பைப்பிங் நம்ம அந்த கிராஸ் பீஸ் இருக்குல்ல, அதில் வந்து கிளாத் கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரியே வச்சுட்டு தையல் போடுங்க. அப்போ தான் வந்து அந்த நூல் எதுவுமே பிரிஞ்சு வராமல் நம்ம பைப்பிங் வந்து சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாக வந்து உருட்டி விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பைப்பிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மெல்லிசாக. ஆரம்பத்தில் எனக்கு இந்த பைப்பிங்லாம் தைக்க வரவே வராது. நான் ரொம்ப வந்து ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் எனக்குமே வந்துச்சு. அதனால் தைச்சி பழகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதுவுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். தையலை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், எதுவுமே நமக்கு தெரியாது அப்படின்னா இல்லை, நம்ம பழகிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து ஈஸியாக அதுவுமே வந்து தெரிஞ்சிடும், நம்ம வந்து கற்றுக்க முடியும். அதனால் பைப்பிங்னா வைக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். அந்த சின்ன பீஸில் வந்து நான் ப்ளூ கலர் கிளாத்தில் பைப்பிங் வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா இப்படி தான் வச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அங்கங்கே வந்து கரெக்டாக பின் மாட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த அளவுகள் மாறாமல் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம மாடல் ப்ளவுஸ் தைக்கும் போது என்ன கலர் கிளாத்துக்கு தைக்கிறோமோ அந்த மேட்சாக வந்து நூல் அப்பப்போ வந்து மாற்றிக்கணும். அதுதான் வந்து ஒரு கஷ்டமான வேலை இதில். மற்றபடி ரொம்ப ஈஸியாகவே ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பிங்க் கலர் தைச்சேன் அப்படின்னா நான் பிங்க் கலருக்கு வந்து நூல் மாற்றிப்பேன். இப்போ வந்து நான் ப்ளூ கலர் நூல் வச்சுட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ தான் வந்து அந்த ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பிங்க் கலரை வச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அந்த கலர் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. அதனால் என்ன கலர் வந்து தைக்கிறீங்களோ அந்த கலரை வந்து மாற்றிக்கோங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம வந்து மாற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஓரத்தில் லேஸ் வச்சுட்டு நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ப்ளூ கலர் லேஸ் தான் வந்து வைக்கிறேன். நிறைய லேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இது இது வைக்கும் போது கொஞ்சம் நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் நான் இந்த லேஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன்.
எப்போவுமே லேஸ்க்கு வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரெண்டு கார்னர்லேயும் தையல் போட்டு எடுத்துக்கணும், இல்லைன்னா வந்து தூக்குன மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். இன்னொரு லேயர் வச்சா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இன்னொரு லேயரும் வந்து லேஸ் வச்சு முடிச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் சைடும் வந்து அந்த நெக்குக்கு வந்து கொஞ்சம் ஏதாச்சும் கொஞ்சம் டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராஸ் பீஸ் ப்ளூ கலரில் இருந்தது, கொஞ்சம் பீஸ் இருந்தது, அதை வச்சுட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃபுல் கிராஸில் வந்து கிளாத் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டு சைடு நம்ம கிராஸில் தான் எல்லாமே வந்து கட் பண்ணணும். அதாவது நெக்கு பீஸ் வந்து நம்ம கிராஸில் தானே கட் பண்ணி திருப்புவோம். அதனால் இந்த பீஸுமே வந்து கிராஸில் எடுத்துக்கோங்க. கிராஸில் எடுத்துகிட்டு வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து அடித்து திருப்பிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கிட்டேன். அந்த பேக் சைடு வந்து நம்ம ஒன்றரை இன்ச் அந்த டிசைன் வந்து கொடுத்துருந்தோம். அதே ஒன்றரை இன்ச்சு இந்த பீஸ்லேயும் வர்ற மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மெல்லிசா வேணும் அப்படின்னா நம்ம வந்து மெல்லிசாவும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சது கொஞ்சம் பட்டையாகவே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. பாருங்கள், நான் அது மேலேயே தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து கட் பண்ணிடாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து வேஸ்டான மாதிரி ஆயிரும். அதனால் மெது மெதுவாக பார்த்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து லேஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. பேக் சைடே வச்சு முடிச்சிட்டேன். அதனால் லேஸ் கம்மியாக இருந்தது. ஃப்ரண்ட்டு சைடு அந்த பிசுறு எதுவுமே தெரியாமல் ஃபினிஷ் பண்ணாமல் அப்படியே தச்சிட்டேன். அதனால் கொஞ்சமாக வந்து கிராஸ் பீஸ் ரெடி பண்ணி பைப்பிங் மாதிரி அது மேலே தச்சு விட்டுட்டேன். தச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து லேஸ் எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அவ்வளோ இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம சாரீ வந்து கட்டும் போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், ஃப்ரண்ட் சைடும் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதுக்குமே வந்து பைப்பிங் ரெடி பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கரெக்டாக அந்த பைப்பிங் பைப்பிங் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம அட்டாச் பண்ணிக்கணும்.
பாருங்கள், ரெண்டுமே வந்து கரெக்டாக ஒரே கோட்டில் வர மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுமே வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கு அதுக்குமே வந்து பைப்பிங் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அதனால் நான் அதுக்குமே வந்து பைப்பிங் கொடுத்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக எப்படி ப்ளவுஸ் வந்து பட்டி எல்லாமே ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறோமோ அதே போல் தான் ஃபினிஷ் பண்ணி நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நாட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நாட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டே கால் இன்ச் அளவுக்கு ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாட்டு தச்சு விட்டுடலாம். நாட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே தொங்குற மணி வந்து அவங்களே வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் இந்த மாதிரி பீஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது அந்த நூல் எதுவுமே பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் பார்க்குறது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்காக தான். இல்லைன்னா நம்ம சும்மா கூட அப்படியே கட்டி விடலாம். அது அந்த அளவுக்கு பாருங்களேன், கட்டும் போது ஒரு நீட்டாக இருக்காத மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ பாருங்களேன், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அந்த முடிச்சு எல்லாமே வந்து அந்த நாட்டுக்குள்ளேயே போயிடும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இன்னொரு பீஸுமே வந்து அதே மாதிரியே கட்டி விட்டுட்டு நான் வந்து தச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டி விட்டுறணும். கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரியே வச்சு தச்சு எடுத்துக்கோங்க. இந்த நாட்டுமே வந்து நம்ம நிறைய விதமாக தைக்கலாம். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமே வந்து ஏற்ற மாதிரி நிறைய இதே மாதிரி நிறைய குஞ்சம் வர மாதிரியும் தைக்கலாம். இந்த மாதிரி மாடல்லையும் தைக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு நாட்டுமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். நம்ம சும்மா கட்டி விடும்போது பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. அந்த முடிச்சு எல்லாமே வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணி விடும்போது பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அந்த ப்ளவுஸ்க்கு மேட்சாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம நாட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த ஷோல்டரில் இருந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் இன்ச் வரைக்கும் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி முடிச்சிடலாம்.
இப்போ தைக்கும் போது பார்த்திங்கன்னா நான் ப்ளூ கலர் நூல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸோட லுக் வந்து இப்படி தான் இருந்தது. இந்த ப்ளவுஸ் எப்படி வந்திருந்தது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃப்ரண்ட் சைடும் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப கச்ச கச்சன்னு வந்து நம்ம மாடல் ப்ளவுஸ் வந்து தைக்காமல் இந்த மாதிரி தைக்கிறனால கஸ்டமரும் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.